Chinna marumagal சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி மயங்கி விழுந்ததுமே சேது பதறி போயிடுறாரு. தமிழே எந்திரி, தமிழே எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்ச்செல்வி முகத்துல தண்ணி எல்லாம் தெளிக்கிறாரு. தமிழை பார்த்தா எந்திரிக்கவே இல்லை. அப்பத்தா கிடந்து பதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, வயிற்றுல ரெட்டை பிள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்காளே, வயிற்றுல இருக்கிற பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிருக்குமோ, இவளுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பதறிக்கிட்டு இருக்காங்க. சேது தூக்குடா ஆஸ்பத்திரிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு ஆமாயா சேது ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலாம் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லவும் சேது வந்துட்டு தமிழை தூக்கி கார்ல வைக்கவும் கார்ல பார்த்தா அப்பத்தா மோகனா ராஜாங்கம் சேதுன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற மொத்த குடும்பமும் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிடுது. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு என்னடா போசு, நீ வச்சது தான் வச்ச, ஒரு பெரிய வெடியா வச்சிருக்க கூடாது, அவ ஸ்பாட்லேயே அவுட் ஆயிருப்பான்னு பார்த்தா இப்படி மயங்கி கிடக்கா, இன்னும் அவளோட உசுறு இருக்கேடா, அவ உசுறு அப்படியே போய் சேர்ந்துரும்னு பார்த்தா என்னடா போசு இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், எம்மா அவ வேணா உசுரோட இருக்கலாம், ஆனா அவ வயிற்றுல இருக்கிற புள்ள உசுரோட இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போஸு கேட்கவும், டேய் போஸு ஆமால்ல அவ மாசமா இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா நம்மளோட நோக்கம் என்ன? நம்ம நோக்கம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று அவ போய் சேரணும், இல்லைன்னா அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை சாகணும். இதுதானே நம்மளோட நோக்கம். அவ வேணா உயிர் தப்பிச்சு இருக்கலாம், ஆனா அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை உசுரோட இருக்காதுமா. இப்பந்தானே ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க, டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு சாரி சார் உங்களோட குழந்தை களைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல வாய்ப்பு இருக்குல்ல. இவ்வளோ பெரிய அதிர்ச்சியில வெடி வெடிச்சு மயங்கி கிடக்கானா என்ன அர்த்தம்? அப்ப வயிற்றுல இருக்கிற குழந்தை களைஞ்சிருக்கணும் தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், ஆமாண்டா போஸு இதை நான் மறந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்படியே நடக்கணும்டா, அவ ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வரும்போது அவ வயிற்றுல இருக்கிற புள்ள களைஞ்சிருச்சிங்கிற நல்ல செய்தி தான் நம்ம காதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஏம்மா கவலைப்படாதம்மா, அப்படிதான் நடக்கும். எவ்வளோ பெரிய வெடி வெடிச்சு மயங்கி விழுந்திருக்கா, வயிற்றுல இருக்கிற குழந்தை என்ன இன்னும் உசுரோடையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு சேது தமிழை தூக்கிட்டு வரவும், டாக்டர் என்னாச்சுன்னு இவங்களுக்கு பாருங்க, இவங்க மாசமா இருக்காங்க, மயங்கிட்டாங்க, என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது டாக்டர் கிட்ட சொல்லிட்டு பதறவும், ஓகே சார் என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், வெடி வெடிச்சுக்கிட்டு இருந்தோம் சார், அப்போ ஒரு வெடி வெடிச்சு அதிர்ச்சியில மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், சரி உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் பார்த்தா தமிழை உள்ள கூட்டிட்டு வர சொல்றாங்க. தமிழை டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களோட ஹஸ்பண்டை உள்ள வர சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா நர்ஸு கிட்ட சொல்லவும், நர்ஸ் வெளியே வந்து பேஷண்ட் தமிழ்ச்செல்வியோட ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கேட்கவும், நான் தான் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், உங்களை டாக்டர் உள்ள வர சொன்னாங்க, உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கூப்பிடவும், அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு நர்ஸ் நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இல்லை பாட்டி அவங்களோட ஹஸ்பண்டை தான் வர சொன்னாங்க அப்படின்னு நர்ஸ் சொல்லவும், அப்பத்தா நீயே போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இங்க ராஜாங்கம் வந்துட்டு சேது உன்னைய தானப்பா உள்ள வர சொன்னாங்க, நீ போய் என்னன்னு கேளு, ஆத்தா நீ இங்கேயே இரு, சேது நீ உள்ள போயா உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், சேதுவும் பார்த்தா உள்ள போறாரு. சேது உள்ள போனதுமே இங்க அப்பத்தாவை பார்த்தா பதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ போச்சே, டாக்டர் இவங்கிட்ட உண்மையை சொல்லிடுவாங்களோ, நான் ரெட்டை குழந்தை விஷயத்த மறைச்சி அதை வச்சு இவளை சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சேனே, இப்ப டாக்டர் உண்மையை இவங்கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா பதறிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேதுவும் பார்த்தா உள்ள வரவும், டாக்டர் என்னாச்சு, அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை நல்லா இருக்கா, அவ நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சேது பதறவும், ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, அவங்க வெடி வெடிச்ச அதிர்ச்சியில மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, மற்றபடி அவங்க நல்லா தான் இருக்காங்க. இன்னொன்று, இந்த மாதிரி ரெட்டை குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது, அதனால இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் சொல்லவும், என்ன டாக்டர் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லை சேது, இந்த மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு டாக்டர் சொல்லவும், இல்லை டாக்டர், அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதுக்கு முன்னாடி ரெட்டை குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன்னு டாக்டர் சொல்லவும், டாக்டர் அப்ப தமிழ்ச்செல்வி வயிற்றுல 2 குழந்தையா வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், என்ன சேது, நீங்க அவங்களோட ஹஸ்பண்டு தானே, அவங்களுக்கு 5 மாசம் முடிய போகுது, 5 மாசம் முடிய போகிற இந்த நேரத்துல வந்துட்டு உங்களோட மனைவி வயிற்றுல ரெட்டை குழந்தையா வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்குறீங்க, என்ன சேது இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், இல்லை டாக்டர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நல்ல வேலைக்கு இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இங்க பாருங்க சேது, 2 குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணுக்கு ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதே பெரிய விஷயம், ஆனா இவங்க 2 குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களை நீங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கிடணும், இப்படி நடக்கிறது இதுவே கடைசியா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சிரும், நீங்க அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், சேதுக்கு பார்த்தா என்ன பண்றதுனே தெரியல. மனசுக்குள்ள பார்த்தா அவ்வளவு சந்தோஷம், எனக்கு ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு சேது சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்காரு. சரிங்க டாக்டர், நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கி அழுதுகிட்டு வெளியே வராரு. இங்க சேது அழுகிறத பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பயந்து போய் நிற்கிறாங்க. ஐயா சேது, என்னாச்சு என்னாச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ராஜாங்கமும் மோகனாவும், சேது என்னப்பா ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க, தமிழ் நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், சேதுவை பார்த்தா ராஜாங்கத்தோட கையை பிடிச்சி அழுகவும், என்னையா சேது ஏன்யா அழுகிற, என்னாச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அப்பா அது வந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அப்பவே அப்பத்தாவுக்கு புரிஞ்சு போச்சு, டாக்டர் இவங்கிட்ட ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு. என்னையா சேது, தமிழ் நல்லா தானே இருக்கா, அவளுக்கு ஒன்றும் இல்லையே, வயிற்றுல இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஏன் அப்பத்தா, அப்போ உனக்கு ஏற்கனவே தெரியும் தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தைன்னு உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அப்பந்தான் ராஜாங்கத்துக்கு புரியுது. என்னையா சேது என்ன சொல்ற, தமிழ் வயிற்றுல ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், மொத்த குடும்பமும் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருது.